தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வங்கதேசத்தில் ஒரே வாரத்தில் இரண்டாவது முறையாக ஹிந்து கோவில் சேதப்படுத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வங்கதேசத்தின் ஜமால்பூர் மாவட்டத்தில் சரிஷாபாறை பகுதியில் ஒரு துர்கா கோவில் இருக்கிறது. அந்த கோவிலுக்குள் நள்ளிரவில் புகுந்த மர்ம நபர்கள் அங்கிருந்த 7 திருமேனிகளை கடுமையாக சேதப்படுத்தினர். இதுகுறித்து சரிஷாபாறை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பின்னர் கோவிலை சுற்றியுள்ள பகுதிகளில் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் நள்ளிரவில் கோவிலுக்குள் புகுந்த மர்ம நபர்கள் துர்கா பூஜைக்காக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருமேனிகளை குறிவைத்து சேதப்படுத்தியது தெரியவந்தது. திருமேனியின் தலை, கைகளை அவர்கள் திட்டமிட்டு உடைத்துள்ளனர். அந்த காட்சியின் அடிப்படையில் ஹிம்லாப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த ஹபீபூர் ரஹ்மான் என்பவரை போலீசார் கைது செய்தனர். சில நாட்களுக்கு முன்னர் வங்கதேசத்தின் குஸ்தியா மாவட்டத்தில் இருக்கும் ரக்ஷா காளி கோவில் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இப்போது மற்றொரு துர்கா கோவில் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கும் சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் வங்கதேசத்தில் சிறுபான்மையினராக இருக்கும் இந்துக்களின் பாதுகாப்பு மீண்டும் கேள்விக்குறியாகியுள்ளது.